ஈழத்தின் வரலாற்று சிறப்புமிக்க nallur Kandaswamy ஆலயத்தின் பெருந்திருவிழாவின் ther திருவிழாவின் போது வானத்தில் கருடன் ஒன்று பறந்து திரிந்த காட்சி அங்கிருந்த ட்ரோன் கமராவில் சிக்கியமை பலரையும் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. நேற்று முன்தினம் நாடெங்கிலுமிருந்து பல லட்சம் மக்கள் கலந்து கொண்ட ther thiruvila உலகத் தமிழர்கள் அனைவரினதும் கவனத்தை ஈர்த்திருந்தது. ஆலயத்தின் 4 திக்குகளிலும் எண்ணற்ற அடியார்கள் சூழ காலை வேளையில் தேரேறி வந்தார் nallur கந்தசுவாமியார். இதனை தமிழக ஊடகம் ஒன்று மிகவும் பரபரப்புடன் கந்தனின் படைகள் என்று வர்ணித்துள்ளது. குறிப்பாக 100 திருச்செந்தூர்களுக்கும் 1000 பழனிமலைகளுக்கும் ஈடாக நல்லூரில் கந்தனை தரிசிக்க சென்ற அடியார்களை வர்ணித்துள்ளது அந்த பிரபல ஊடகம். தமிழ் மக்கள் மட்டுமல்லாது இந்தியா உள்ளிட்ட பன்னாடுகளை சேர்ந்த மக்களும் அன்றைய ther திருவிழாவில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை nallur ther திருவிழாவின் போது வானத்தில் நீண்ட நேரமாக வட்டமடித்த கருடன் சைவ தமிழ் மக்களுக்கு ஆன்மீக ரீதியில் ஒரு இறைபக்தியை வெளிப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனை கோவிலில் கூடியிருந்த பல மக்களும் கண்டு வணங்கி சென்றதாக எமது யாழ்ப்பாண செய்தியாளர் கூறினார். இந்து புராண கதைகளோடு நெருங்கிய தொடர்புகளை கொண்ட கருடன் எனப்படும் பறவை யாழ்ப்பாணத்தின் பெரிய ஆலயங்களின் உற்சவ நேரங்களில் ஆலயத்தின் மேற்புறமாக வட்டமடித்தபடி காணப்படுவது பல காலமாக புரியாத புதிராகவே தொடர்வதாக பெரியவர்களால் கூறப்படுகின்றது. யாழ்ப்பாண ராச்சியத்தின் வரலாற்றோடு பின்னிப்பிணைந்த nallur Kandaswamy ஆலயமானது பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த ஒரு கோவிலாகும். யாழ்ப்பாணத்தை அரசாண்ட மன்னர்களின் தலைநகராக விளங்கிய nallur நகரின் சிறப்பு பெற்ற murugan தலமாக இது விளங்குகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.